நீங்கள் பயப்படாதிருங்கள். சிலுவையில் அறையப்பட்ட Jesus வை தேடுகிறீர்கள் என்று எனக்கு தெரியும். அவர் இங்கே இல்லை. அடுத்த வசனத்தை வாசிக்கலாம்.
அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார்.
அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். இந்த கல்லறை திறக்காம, கல்லை உருட்டாம, இவங்க உள்ள போகாம தேவதூதன் சொன்னான்னு வச்சுக்குவோம், எப்படி இயேசு கிறிஸ்து உயிரோட எழுந்து விட்டாரு அப்படின்னு மட்டும் சொல்லி இருந்தாங்கன்னா நம்பி இருக்க மாட்டாங்க. ஆனா இவங்க போய் உள்ள பாக்குறாங்க. முதல் நாள் அங்கே பார்க்கிறோம், மரியாளும் அங்கே இருந்தாள். எந்த இடத்துல கல்லை புரட்டி வைத்தாலோ அங்கே அவர்கள் அறிந்திருந்தார்கள். அங்கே இயேசு அடக்கம் பண்ணப்பட்டார் என்பது அவர்களுக்கு தெரியும். இப்பொழுது இன்றைக்கு அவர்கள் அங்கே கண்டுகொள்ளுகிற காரியம் என்னவென்றால், இயேசு உயிரோடு எழுந்தார். அல்லேலூயா. இயேசு உயிரோடு எழுந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுதான் சத்தியம். அல்லேலூயா. நீங்கள் தேடுகிற இயேசு இங்கே இல்லை. எங்கே இல்லை? கல்லறையிலே இல்லை. அவர் உயிரோடு எழுந்தார். அல்லேலூயா. நீங்க வேணா கர்த்தரை வைத்த இடத்தை பாருங்க, அவர் அங்கே இல்லை, அவர் உயிரோடு எழுந்தார் என்று சொன்னார். அல்லேலூயா, அல்லேலூயா.